ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்துங்க. இன்றைக்கி ஒரு பால் கறக்கிற வீடியோங்க. பால் கறக்கிற வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு பால் கறக்கிற வீடியோ. நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த மாட்டில் இருந்துங்க. இந்த மாடு வாங்கிட்டு வந்திருப்பேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. என்ன விலை எப்படி அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லியிருப்பேங்க. என்னங்க புது புது மாடாக இருக்கனால பால் கறவங்க கறந்தனால நம்ம போய் உட்காந்து கறக்கும்போது கொஞ்சம் நகர்ந்து போகிற மாதிரி இருக்குங்க. 2 நாளாக வந்து முன்னாடி மூக்குநாங்க இது பிடிக்க பிடிக்க சொல்லிட்டு தாங்க கறக்கிறது. கொஞ்சம் பயம், எட்டி உதச்சிருச்சுன்னா என்ன செய்கிறது அப்படின்ட்டு. அப்புறம் போக போக பழகிரும் இல்லைங்களா? நம்மளே தீனி தண்ணி இதெல்லாம் போடுறோம்ல, அதனால் கொஞ்சம் பழக பழக வந்து கால் தூக்காது, நின்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து அப்படி தான் பால் கறந்துகிட்ருக்கேன். இப்போயும் கொஞ்சம் பயம், காலை தூக்கிடுமோ என்னமோன்ட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாடு வாங்க போனோம். நம்ம வந்து நல்ல மாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போவோம். வாங்க போகிற இடத்துல வந்து அவங்க நல்ல மாடாக இருந்தாலும் விலை வந்து எக்குந்தப்பாக சொல்லுவாங்கங்க. அதுவே வந்து நம்மக்கிட்ட மாடு வாங்க வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல மாடாக கொடுத்தாலும் விலை வந்து அவ்வளோக்காக கேட்க மாட்டாங்க. அடிமாட்டு விலைக்கு நம்மக்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. நம்ம போய் கேட்கும்போது பார்த்திங்கன்னா விலை எக்குந்தப்பாக சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம எங்கே போவோம்? வியாபாரிகள்கிட்ட போவோம். வியாபாரிகள்கிட்ட போனோம் அப்படின்ட்டா மாடு வந்து நல்ல மாடாக இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, ஏற்று கூலி, வண்டியில் வந்த கூலி, அவங்க தரகு கூலி, லாபம் அதெல்லாம் சேர்த்தி வந்து அந்த மாட்டுக்கு விலையா வச்சு விற்பாங்க, விலைய வச்சு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளால கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருவோம், அவங்களாம் குறைக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஒரே பிடிவாதமாக சொல்லுவாங்கங்க. அப்படி தான் பார்த்திங்கன்னா என்ன காசு போனாலும் போயிட்டு போகுது, நமக்கு வந்து நல்ல பொருளாக இருக்கணும், அடுத்து 2 ஈத்துக்கு 3 ஈத்துக்கு வச்சு பால் கறக்கிற மாதிரி இருக்கணும், கை கால் ஊக்கமாக வந்து நல்லா தீனி தண்ணி திங்கிற மாதிரி இருந்தாலே எப்படி மாடுகளாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொண்டு வந்து சேர்த்துர்லாங்க. தீனி தண்ணி மட்டும் நல்லா எடுத்துக்கிச்சு அப்படின்ட்டா எப்படி இருக்க மாடுகளையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செம பண்ணி கொண்டு வந்து பால் கறந்துடலாமுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.